அமீரகத்தில் மிகவும் தீவிரமான கோடை காலம் பொதுவாக ஜூலை நடுப்பகுதியில் தொடங்கி ஆகஸ்ட் இறுதி வரை நீடிக்கும். இந்த கோடை காலங்களில் அதிக வெப்பநிலை உடன் ஈரப்பதத்தின் அளவு 90% உயரலாம் அல்லது பாலைவனத்தில் இருந்து உருவாகும் தூசி புயல்களும் ஏற்படலாம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜூன் மாதமே வெயில் வாட்டி வதைக்க தொடங்கியுள்ளது. அதிலும் இந்த வாரம் அமீரகத்தில் வெப்பநிலையானது 50 டிகிரி செல்சியஸை தாண்டி உள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்டில் அபுதாபியில் ஒவ்வொரு வாட்டியும் பிற்பகல் 2:45 மணிக்கு வெப்பநிலையானது 50.8 டிகிரி செல்சியஸை தாண்டியதன் மூலம் ஆண்டின் வெப்பமான நாளாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் பதிவு செய்தது. இந்த நிலையில் தேசிய வானிலை ஆய்வு மையத்தின் கூற்றுப்படி கடந்த செவ்வாய்க்கிழமையன்று நாட்டில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலையாக மதியம் 2 மணியளவில் அல்லையன் பகுதியில் 50.3 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இவ்வாறு நாட்டில் வெப்பநிலை அதிகரித்து வருவதை முன்னிட்டு வெப்ப பக்கவாதம் மற்றும் வெப்ப சோர்வு நிகழ்வு ஏற்படும் அபாயம் அதிகரித்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு குடியிருப்பாளர்களை மருத்துவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். மேலும் குடியிருப்பாளர்கள் அடிக்கடி தண்ணீர் அல்லது நீர்ப்பானம் அருந்துமாறும் நேரடி சூரிய ஒளியில் செல்வதை தவிர்க்கவும் நாளின் நடுப்பகுதியில் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள். நாளின் வெப்பமான நேரங்களில் கட்டுப்படுத்தப்படும் நடவடிக்கைகளுக்கு ஏற்ப ஜூன் 15 முதல் செப்டம்பர் 15 வரை நேரடி சூரிய ஒளியில் மற்றும் மதியம் 12:30 மணி முதல் 3 மணி வரை திறந்தவெளி பகுதிகளில் வேலை செய்வதை தடை செய்யும் மத்திய இடைவேளையை அமீரக அரசாங்கம் அமல்படுத்தியுள்ளது. அத்துடன் இந்த இடைவேளையின் போது டெலிவரி தொழிலாளர்களுக்கு 6000 ஓய்வு நிலையங்களை அமைக்க அரசு மற்றும் தனியார் துறைகள் ஒத்துழைத்துள்ளது. இந்த நிலையங்களில் நிழல் தருவதோடு குளிரூட்டும் சாதனங்கள் மற்றும் குளிர்ந்த நீர் ஆகாரங்கள் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.